வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Guna. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா பத்மம் டிசைன். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ பாருங்கள், ரெண்டு செட்டு பார்ட்ரு. ஒன்று வந்து சாமி ரூமுக்கு சின்ன ஒற்று, பெரிய ஒற்று வந்து முகப்பு நிலைக்கு. இது வந்து செட்டி வீட்டுக்கு இந்த டிசைன் வந்து போகுது. அந்த காலத்தில் செட்டி வீடு கட்டுற மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு இந்த டிசைன் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கம்ப்ளீட்டாக டிசைன் பூரா அடித்து கீத்திரிலாம் போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து பர்மா தேக்கு, பழைய மரம். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம ஆல்ரெடி இதோட வீடியோ வந்து நம்ம ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். பத்மா டிசைனை எப்படி அடிக்கிறதுன்னு, ட்ராயிங்கும் வரைகிறது எப்படியும் போட்டிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. இது வந்து குறுக்கு, ரெண்டு குறுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து குறுக்கு. ஸ்கேல் வச்சுருக்கேன் பாருங்கள். அது எதுக்குன்னா அப்போ தான் அது எவ்வளோ நீளம் இருக்குன்னு தெரியும். பத்மம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். கமெண்ட்டு ஒரு 3 கமெண்ட்டு ஒவ்வொரு வீடியோலேயும் வரும், வெயிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.